ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம ஊர் கம்மாய்க்கு வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னா பிரண்டை. பிரண்டை யாருக்கெல்லாம் தெரியும் தெரியல, அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உள்ளது. எல்லாரும் சிட்டியில் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுவீங்க, நம்ம ஊரில் ஃப்ரீயாகவே கிடைக்கி. பாருங்க, குழம்பு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். கடைஞ்சி புளிக்குழம்பு மாதிரி வைப்பாங்க, நல்லாயிருக்கும். அதைத்தான் இன்றைக்கி பிடுங்க வந்திருக்கேன், பாருங்கள். இதான் பிரண்டை மக்களே, நிறைய இருக்குது நம்ம ஊரில். யார் யாருக்கு வேணுமோ வாங்க, வந்து பிடுங்கிட்டு போங்க, நிறையா இருக்குது. இதில் பிடுங்கலாம் பார்த்தா மேலே இருக்குது, அதனால் வந்து இன்னொரு இடத்துல கிடக்கு. நம்ம ஊர் காடு ஃபுல்லாமே பிரண்டை தான், பிரண்டை தான் நிறையா இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. பிரண்டை, கோவக்காய், இது கோவஞ்செடி படர்ந்து கிடக்கா அழகாக இருக்கும். இதெல்லாம் ஆவாரம்பூ, இன்னும் பூக்க ஆரம்பிக்கல. மருத்துவ செடி அவ்வளவும் நம்ம ஊரில் இருக்கு மக்களே, நிறைய இருக்குது. ஆமாம், அது மாதிரி நன்னாரி வேறு அந்த மாதிரிங்கிறது நிறைய இருக்குது, மருத்துவத்தில் நிறைய இருக்குது. அது நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். பாருங்க, பிரண்டை எங்கெங்கெல்லாம் முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? ஏகட்டும் பிரண்டை தான் பாருங்க, அதுவும் பிரண்டை தான். காடு ஃபுல்லாகவே பிரண்டை தான் மக்களே. வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஊரில் கடை இருக்குது, வேணும்னா நம்ம ஊரில் பிடிங்கிட்டு போங்க. அது மட்டும் கிடையாது, இன்னொன்றும் காமிக்கிறேன். அது யாராருக்கு தெரியும் யாராருக்கு தெரியாதுன்னு நம்மளுக்கு தெரில, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் மக்களே. இது ஒரு கீரை. இது வந்து மழை பெஞ்சா மட்டும் அந்த கீரையை பார்க்க முடியும். சமைச்சு சாப்பிட்டோம்னா முருங்கைக்கீரை மாதிரி இருக்கும், முருங்கைக்கீரை போட்டிருக்குமோ அந்த மாதிரி தான் இது இருக்கும். நான் சின்ன வயசில் எங்கள் அம்மாச்சி எங்களுக்கு செஞ்சு தருவாங்க. நம்ம அதுக்கப்புறம் சாப்பிட்டது கிடையாது, எங்கள் அம்மாச்சி செஞ்சு கொடுப்பாங்க. கம்மாய்க்கு குளிக்க வந்தாலே இந்த கீரை இல்லாமல் வீட்டுக்கு போக மாட்டோம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது இப்போ உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த கீரை தெரியும்னு தெரியல. நல்லாயிருக்கும், அழகாக இருக்கா? இதில் ஒரு அழகு செடி, அவ்வளோதான். மழை பெஞ்சா மட்டும் தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அவ்வளோதான், நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பிரண்டை பிடுங்கியாச்சு, போதும். உங்களுக்கு வேணும்னா நம்ம ஊர் காட்டுக்கு வாங்க. ஆமாம், எல்லாமே இருக்குது. ஓகே மக்களை, பார்க்கலாம்.